டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மகிந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புது இதே இந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைவ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டிங்க ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் வண்டி தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் நாலு டயருமே ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலேயே வந்து இருக்குங்க நாலு டயருமே வந்து தெளிவு ஓனர் உள்ள டயர்ஸ் தான் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரம் ஜிலரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க நார்மல் ஸ்டேரிங் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு டேக்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவ்வளோபலாக இருக்குது பம்பர் வந்து அவ்வளபிளாக இருக்குது மற்றும் பெட் வந்து அவ்வளோபா இருக்குது இதெல்லாம் அந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவ்வளபலாக இருக்குங்க ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி இந்த மஹேந்திரா ஃபைஸ் ஒன் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்த தர தான் வந்து சொல்லியிருக்காங்க இந்த வண்டி இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் கன்னிவாடி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மஹேந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபை டிஐ சர்பன்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டெல்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே